கரூரில் நடைபெற்ற இந்த த.வெ.க கூட்டத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் கூடுனதுனால பெரிய நெரிசல் ஏற்பட்டு 39 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய கூட்டத்தில் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்தும் இத்தனை உயிர்கள் போகியும் விஜய் இது சம்பந்தமாக ஒரு கருத்துமே தெரிவிக்கலை, போய் பாதிக்கப்பட்டவரை நேரில் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அந்த நிலவையில தான் எக்ஸ் தளத்தில் விஜய் இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் எம் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகமும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவ செய்கிறது. என் சொந்தங்களே, நம் உயிரையே உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லோலா வேதனையை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்ற அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா 20 லட்சம் ரூபாய், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகையென்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனான என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்திலிருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் அப்படின்னா ட்வீட் போட்டிருக்காரு. விஜயோட அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.